அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது maadithooatm, terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பாவக்காய் செடி. பாவக்காய் செடி வளர்க்கறதுல நமக்கு மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா பூக்கள் உதிர்வு. அந்த பூக்கள் உதிர்வுக்கான ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு tips தாங்க நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க செடிகள்ல பூக்கள் உதிர்வு வரவே வராதுங்க. நீங்க இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்க செடியில பூக்கள் உதிர்வே வராது. பாவக்காயோட பூக்கள் பாருங்க, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. மஞ்சள் கலர்ல, அதாவது முதல்ல காய்கள் இருக்கும், காய்க்கு மேலதான் பூக்கள் இருக்கும். இந்த பூக்கள் உதிர்வு பிரச்சனையை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எங்க வீட்டு மாடி தோட்டத்துல இருக்கிற பாகற்கொடி தான். பாகற்காய் கொடி வகை அப்படின்னு தெரியும். இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம சமையலுக்கு வாங்கின பாகற்காய் தாங்க. அந்த பாகற்காயில இருக்கிற விதைகளை எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து இந்த தொட்டியில நான் போட்டிருந்தேங்க. அதுல இருந்து முளைத்த ஒரு செடி தாங்க இந்த பாகற்கொடி. இது நல்லாவே நிறைய காய்களை எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு முறை பாகற்காயில பொரியலோ குழம்போ வைக்கிற மாதிரி அளவுக்கு நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்க, வாங்க இப்ப இதுல இருக்கிற இந்த பூக்கள் உதிர்வுக்கான பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பாகற்காய் இந்த செடி வந்து வளர்ந்து வருது பார்த்தீங்களா? வளர்ந்து வரும் பொழுதே செடியோட ஸ்டார்டிங் பகுதியில கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருந்தே நமக்கு நிறைய பிரான்ச்சஸ், கிளைகள் பிரிஞ்சு வருங்க. அப்படி பிரிஞ்சு வரும்பொழுது அந்த கிளைகளையெல்லாம் நீங்க கட் பண்ணி விடணும். முதல் ஒரு மாதத்துல செடி வளர்ந்து வரும். அந்த சைட்ல இருக்கிற கீழே அடிப்பகுதியிலிருந்து மறுபடியும் சைட்ல எக்ஸ்ட்ரா கிளைகள் கிளம்புங்க. அந்த கிளைகளை கட் பண்ணிருங்க. ஏன் அந்த கிளைகளை கட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அந்த கிளைகளை நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா கொடி வந்து மேல நீங்க நம்ம பந்தலா இருக்கட்டும், இந்த மாதிரி மாடிப்படியா இருக்கட்டும், அந்த பந்தல் மேல அது நல்லா படர்ந்து நிறைய தூரம் நிறைய படர்ந்து போகுங்க. கீழே எக்ஸ்ட்ரா பக்க கிளைகள் வரும் பொழுது மேல செடி படர்றது வந்து கம்மியாயிருங்க. அதனால நல்லா படர்ந்து போகணும். அதற்கு அடுத்தது செடி படர்ந்து மேல வந்துட்டு இருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை வந்து இந்த பூக்கள் உதிர்வு. குறைந்தது செடி வச்சு ஒரு 45 நாட்கள்ல பாத்தீங்கன்னா பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிக்கும். பூக்கள் பூக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மேலெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கிளைகள் பிரிஞ்சு போகும். நான் சொன்னது அடியில உள்ள கிளைகளை மட்டும்தான் கட் பண்ணி விட சொன்னேன். மேல இருக்க கிளைகள் வந்து அப்படியே பிரிஞ்சு மேல நிறைய போய்கிட்டு இருக்கும். அந்த கிளைகள்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய நுனிப்பகுதி, இந்த கிளைகளுடைய நுனிப்பகுதி இருக்கும் பாத்தீங்களா, அந்த நுனி பகுதியை நீங்க என்ன பண்ணிருங்க, சும்மா ஜஸ்ட் கையில கிள்ளி விட்டுருங்க. அதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டீங்கன்னா அதுல இருந்து மறுபடியும் எக்ஸ்ட்ரா 2 பிரான்ச்சஸ் வரும். இதே மாதிரி நம்மளோட செடியோட அளவு அதிகமா இருக்குங்க. நமக்கு இந்த பூக்கள் உதிர்வு பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வா இருக்கும். ஏன் அப்படின்னா முதல்ல பூக்கிற பூக்கள் எல்லாமே உதிர்ந்துரும். அது பெண் பூ, ஒண்ணு பெண் பூக்களா வரும், இல்லைன்னா ஆண் பூக்களா பூக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம 1G cutting, 1G 2Gன்னு நம்ம வந்து கத்திரிக்காய் செடி, தக்காளி செடிகள்லாம் அந்த கட்டிங்ஸ் பண்ணுவோம் அல்லவாங்க, அதே மாதிரி கட்டிங்ஸை நீங்க இந்த பாகற்காய்க்கும் பண்ணி பாருங்க. பாகற்காய்னு இல்லைங்க, கொடி வகைகளை பொறுத்தளவுக்கு முதல்ல வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதனுடைய நுனிப்பகுதி இருக்கல்லவா, அந்த நுனிப்பகுதியை கையால நீங்க கிள்ளி கிள்ளி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து எக்ஸ்ட்ரா 2-3 பிரான்ச்சஸ் பிரிஞ்சு நமக்கு செடியும் பெருசா வரும். அதே மாதிரி நிறைய பூக்கள் வைக்கும். ஆண் பூக்கள் பெண் பூக்கள் எல்லாமே நிறைய வைக்கும். வைக்கிற பூக்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்னவா மாறிடும், கண்டிப்பா காய்களா மாறிடுங்க. அதனால நீங்க பயக்கவே தேவையில்லை. இந்த 1G கட்டிங்கை நீங்க பண்ணி விடுங்க. பண்ணிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் உங்க தோட்டத்துல இருக்கிற செடிகள் எல்லாமே பூக்கிற பூக்கள் எல்லாமே காய்களா மாறும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோங்க. இதை நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா Aran Tamil யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. பாகற்காய் செடியை பொறுத்தளவுக்கு ரொம்ப சுலபமா நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய கொடி வகைகள்ல ஒண்ணுதாங்க இந்த பாகற்காய். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.